வணக்கம் ஜோதிட ரகசிய நேயர்களுக்கு வணக்கம். இப்ப 12 ராசிகளுக்குள்ளவங்களுக்கு வந்து எதை வந்து உங்க கையில வைத்தால் உங்களுக்கு பண ஈர்ப்பு கிடைக்கும், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உருவாகும். அப்படி பண ஈர்ப்பு வந்து ரொம்ப முக்கியம் மனிதனுக்கு. அது வந்து பணம் இருந்தாதான் உறவுகளும் நல்லா இருக்கும். அதனால பணம் மட்டும் அல்லாமல் உங்க குடும்பஸ்தான விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கணும்னா நம்ம ஒவ்வொரு ராசிகளும் நான் சொன்ன பொருட்களை எப்பவுமே உங்க கையை விட்டு நழுவாமல் கையிலே வச்சிருந்தீங்கன்னா அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். மேச ராசிக்காரர்கள் என்னன்னா எப்பவுமே பாத்தீங்கன்னா ஒரு காய்கறியை வாங்கிக்கோங்க. அந்த காயை அழுக வச்சு அதுல புழுவை உருவாக வச்சு உங்களால் வாங்கிட்டு வந்து ஒரு காயை வாங்கிட்டு வந்து அழுகி புழுவா உருவாக்கி அது உரம் மாதிரி உரத்தினுடைய தன்மையை வந்த பிறகு அதை ஒரு செடிகளுக்கு உரமாக போடும்போது உங்களுக்கு அது சிறப்பாக பண ஈர்ப்பு விஷயத்துக்கு உங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும் மேசராசிக்காரர்களுக்கு. ரிஷபராசிக்காரர்கள் வந்து என்னன்னா ஒரு கோயில்களுக்கு அங்கெல்லாம் போகும்போது கம்ப்யூட்டர் சாம்பிராணி, அப்புறம் அதாவது பத்தி, ஊதுபத்தி, கற்பூரம் இதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பண ஈர்ப்பு விசைக்கு நல்லா இருக்கும். எப்பவுமே நீங்க வந்து என்ன செய்யணும்னா ஒரு சூடம், அதாவது கற்பூரத்தை வந்து ஒரு சின்ன ஒரு துணியில, ஒரு வெள்ளை துணியில கட்டி உங்க பர்சுக்குள்ள எப்பவுமே போட்டு வச்சிருக்கணும் ரிஷபராசிக்காரர்கள். இதை போட்டு வச்சிருந்தீங்கன்னா அந்த உங்களுக்கு வந்து பண ஈர்ப்பை வந்து உங்களுக்கு எப்பவுமே அந்த பர்சுல இழுத்துக்கிட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி, பத்தி இதெல்லாம் கோயிலுக்கு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உங்க பர்சுல வந்து இந்த மாதிரி கற்பூரத்தை வந்து எப்பவுமே கரையிற வரைக்கும் அந்த கற்பூரம் உங்க பர்சுக்குள்ள உட்கார்ந்துருக்கணும். அடுத்தல பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் வந்து ஒரு சங்கு எடுத்துக்கோங்க. அந்த சங்குல வந்து பச்சரிசியை போட்டு நிரப்பி வச்சுட்டு அதை வழிபாடு முறையை எடுத்துக்கோங்க. அந்த சங்குல இருக்கும் பச்சரிசியை வந்து அதனோட ஒரு சோழியும் வச்சு உங்க பர்சுக்குள்ள போட்டு வச்சீங்கன்னா உங்களுக்கு பண ஈர்ப்பும் குடும்பஸ்தானமும் சிறப்பாக இருக்கும். கடகராசிக்காரர்கள் என்ன பண்ணலாம்னா ஆரஞ்சு பழத்தோல், சூரியகாந்தி பூவு, இந்த மாதிரி பூக்கள் கூடியதை வந்து நீங்க வந்து கையில வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த சிம்பிளோ இல்லாட்டி ஆரஞ்சு பழத்தோலையோ பர்சுல போட்டு வைக்கும் போது உங்களுக்கு சிறப்பான நல்ல ஒரு பண ஈர்ப்பு கொள்ளுது மட்டும் இல்லாமல் எப்பவுமே வீட்டுல வந்து ஆரஞ்சு பழம் இருக்கிற மாதிரியே பாத்துக்கோங்க. அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறந்த ஒரு பலனை தரும். அதே மாதிரி சிம்ம ராசிக்காரர்கள் என்ன பண்ணணும்னா எப்பவுமே புக்கை கையில வச்சுக்கிட்டே இருக்கணும். எப்போ எங்க போனாலும் ஒரு ஏதாச்சும் ஒரு புக்கையோ ஒரு பெண்ணோ ஏதாச்சும் ஒண்ணு எடுத்துக்கிட்டு எங்க போனாலும் கையில கொண்டு போனீங்கன்னா அது உங்களுக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மையாக மாறிவிடும். கன்னி ராசிக்காரர்கள் என்ன பண்ணலாம்னா நீங்க வந்து எப்பவும் பாத்தீங்கன்னாலும் ஸ்ப்ரே எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு வந்து பெர்ஃப்யூம் போட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த பெர்ஃப்யூம் போட்டு நீங்க எங்க போனா பெர்ஃப்யூம் போடாம போகாதீங்க. அதே மாதிரி நீங்க வச்சிருக்க பர்ஸ்லயும் பெர்ஃப்யூம் எடுத்து வச்சுக்கோங்க. இது இருந்தீங்கன்னா உங்களுக்கு பண ஈர்ப்புக்கும் குடும்பஸ்தானத்துக்கும் நல்லா இருக்கும். அதே மாதிரி துலா ராசிக்காரர்கள் என்ன பண்ணலாம்னா, சின்ன கல் உப்பு எடுத்துக்கோங்க. அந்த கல் உப்பில் ஒரு கோமதி சக்கரத்தை எடுத்துக்கோங்க, ஒரு ஏலக்காய் போட்டுக்கோங்க. இதை வந்து ஒரு கெட்டி ஒரு முடிச்சு போட்டு உங்களை பரிசுலயோ இல்லாட்டா உங்களுடைய கையிலயோ எப்பவுமே வச்சுக்கிட்டே இருங்க. இல்லாட்டா எங்க போனாலும் ஒரு சின்ன கல் உப்பை தன் வாயில ஒரு சின்ன நுனியில வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை பேசுங்க. உங்களுக்கு வந்து மிக சிறந்த பேச்சாகவும் வரும். அதே சமயம் உங்களுக்கு அவங்க செல்வ ஈர்ப்பையும் கொடுக்கக்கூடிய தன்மையாக மாறிவிடும். விருச்சிக ராசிக்காரர்கள் என்ன பண்ணணும்னா, ஹோமம் எங்கெல்லாம் நடக்குதோ அந்த இடத்துல போய் நின்னுருங்க. அங்க வந்து தீக்கு, அதாவது அங்க ஹோமத்தில் எரியும் நெருப்புக்கு வந்து உங்க கையால் ஒரு உணவை இரையாக்குங்க. ஏதாச்சும் ஆப்பிளோ ஏதாச்சும் ஒரு உணவை வந்து அதுக்கு போடுங்க. இல்லாட்டா நெய் வாங்கி கொடுங்க. நெய் வாங்கி கொடுத்தாலும் சிறப்பாக இருக்கும். அந்த ஹோமத்தில் இருக்கும் சிறு இந்த நாணயமோ இல்லாட்டா ஒரு சிறு அந்த சாம்பலையோ எடுத்து உங்க கையில் உங்க பர்சுக்குள்ள எப்பவுமே அதை போட்டு வச்சுக்கோங்க. விருச்சிக ராசிகளுக்கு அது ரொம்ப பலமாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்கள் என்னன்னா, நிலக்கரி, தங்கம் இதெல்லாமே எப்பவுமே உங்க பர்சுல போட்டு எங்க போனாலும் அந்த ஒரு சின்ன காயினையாச்சும் உங்க பர்சுக்குள்ள போட்டு எங்க போனாலும் கொண்டு போய்கிட்டே இருங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப சிறந்த பலனை தரும். அதே சமயம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய மகர ராசிக்காரர்கள் வந்து என்ன பண்ணலாம்னா, சிறு ஓட்ட நாணயம் அப்படிம்பாங்க, இல்லட்டா பழைய செல்லாத காசுகளை எடுத்துக்கோங்க. அந்த காசை எப்பவுமே உங்க பர்சுக்குள்ள போட்டு வச்சுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு எப்பவுமே ஒரு சிறந்த ஒரு பலனை கொடுக்கும். அதே மாதிரி கும்பராசிக்காரர்கள் என்ன பண்ணலாம்னா, உங்களுடைய நீர் தத்துவமான மீன் அல்லது சோழி, அதுக்கப்புறம் இந்த சிப்பி, அந்த சிப்பி எல்லாம் கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும். அதெல்லாம் பர்சுக்குள்ள போட்டு வச்சு நீங்க வந்து எப்பவுமே அது பயன்பாட்டுல வச்சுக்கோங்க. எங்க எதை எடுத்தாலும் முதல்ல அதை பார்த்துட்டு எடுக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. எடுக்கும் போது உங்களுக்கு பண வசியம் அதிகமாக இருக்கும். மீன ராசிக்காரர்கள் என்னன்னா, எப்பவுமே ஒரு சின்ன ஒரு கேண்டில் எடுத்துக்கோங்க. அந்த கேண்டில ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி அந்த கேண்டில சும்மா நெருப்புல பத்த வச்சு ஒரு கொஞ்சம் ஒரு 2 சொட்டு ஒழுகுன பிறகு அதை அணைச்சிருங்க. அதுக்கப்புறம் நீங்க உங்க காரியத்தை தொடங்கும் போது முழு வெற்றி கிடைக்கும், பண ஈர்ப்பும் கண்டிப்பா ஏற்படும். இந்த மாதிரி தொடர்ந்து இந்த செயல்கள்லாம் பண்ணும்போது ரொம்ப பணவசியமும் தனவசியமும் உங்களுக்கு ஏற்பட மட்டும் இல்லாமல் குடும்ப உறவு நிலை ஒற்றுமையும் ஏற்படும். இதை தொடர்ந்து பயன்படுத்தி நன்மை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.